மனதில் கவலைகள் மட்டும் தோன்றிவிட்டால் நம் வாழ்வின் மேலுள்ள நம்பிக்கையை சிதைத்து தயக்கமும் எந்த வேலை செய்யவும் சுணக்கமும் ஏற்படவும் செய்கிறது. நம்முடைய இயக்கம் முற்றிலுமாக தடைப்பட்டு விடுகிறது. மனக்கவலைகள் தோன்றிவிட அவை கரையான் அரித்த புத்தகம் போலாகிவிடும். தொடக்கத்தில் இதெல்லாம் நமக்கு சுகம் தருவது போல் தோன்றும். அதாவது நம் உடலில் சிரங்கு ஏற்பட்டால் அதை சொரிந்து விடும்போது சுகம் ஏற்படுமே, அதுபோல் சுகமாக தெரியும். ஆனால் அதுவே பின்பு ரணமாக மாறி நம் மனதை காயப்படுத்தும். பொதுவாகவே மனதிற்கு ஏதேனும் வந்துவிட்டால் நம்மால் அதனை எளிதில் அறிந்து கொள்ளவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முடிவதில்லை. அலுப்பும் சலிப்புமாக, சோர்வும் எரிச்சலுமாக, கோபமும் ஆத்திரமுமாக நம் செயல்பாடுகள் வெளிப்பட்டு நம் மனக்கவலைகள் வெளிப்பட்டு விடுகிறது. மனதிற்கு ஏதேனும் நேர்ந்துவிட்டால் சோம்பலும் மறதியும் சேர்ந்து கொண்டு இல்லாத நோய்களையும் இருப்பதாக நினைக்க தூண்டி நம்மை படுக்கையில் தள்ளிவிடுகிறது. மனக்கவலைகள் மெல்ல மெல்ல நம்மை தின்ன தொடங்கிவிடும். இப்படிப்பட்ட மனக்கவலைகளை மாற்றுவது மிகவும் சுலபம். கண்ணதாசனின் பாடலில் நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை என்ற வரிகள் நிதர்சனமான உண்மை. எல்லாவற்றிற்குமே இங்கு மாற்று இருக்கிறது. கஷ்ட காலத்தை, அதாவது கடினமான நேரத்தை மனப்பக்குவத்தால் கடக்கும் கலையை கற்றுக்கொண்டால் நமக்கு துன்பம் நேராது. என்ன கொண்டு வந்தோம் இழப்பதற்கு என்கிறது கீதை. இந்த பூ உலகை விட்டு செல்லும் போது நம்மால் எதையும் எடுத்து செல்ல முடியாது. எல்லாவற்றிற்கும் நாம் தற்காலிக உரிமையாளர்களே என்பதை உணர்ந்தால் போதும், மனக்கவலை மாற்றல் எளிது. எந்த இழப்பிற்கும் மனதை விட்டு விடாமல் தேற்றிக்கொள்வதும், இழப்பால் ஏற்பட்ட வெற்றிடத்தை தன்னம்பிக்கை உணர்வுடன் தத்துவார்த்த பார்வை கொண்டு நிரப்பவும் செய்தால் மனக்கவலை மாற்றல் எளிது.